மார்க்கெட்டுக்கே போகலேனாலும் என்னுடைய குழந்தைகளுக்கு இருக்கிறத வச்சு என்ன செஞ்சு கொடுத்தாலும் சந்தோஷமாக சாப்பிட்டுக்குருவாங்க. என்னடா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் தாங்க இருந்துச்சு. அந்த கத்திரிக்காயை எடுத்து சுட்டு அந்த தோலை நீக்கிட்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி உப்பு, புளி, மிளகா எல்லாவற்றையும் போட்டு அதை பிசைஞ்சு, அம்மா குழம்பு வைக்கலடா செல்லம், இதை வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கிறங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய குழந்தைங்க எப்பவும் சாப்பிட்றத காட்டிலும் ஒரு கரண்டி எக்ஸ்ட்ராவே அதிகமாக சாப்பிடுவாங்க. அம்மா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வேணுங்கிறத வாங்கி வாங்கி கேட்டு சாப்பிடுவாங்க. சூடாக இருக்க சாப்பாட்டில் கொஞ்சம் நெய்யோ இல்லை சுத்தமான நல்லெண்ணெய்யோ கலந்து இதையும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்படி ஒரு முறை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இந்த டேஸ்ட்டை விடவே மாட்டீங்க. கத்திரிக்காவை பார்த்தாவே உங்களுக்கும் இந்த மாதிரி கத்திரிக்காய் கடையல் செஞ்சு சாப்பிடணும் ரொம்ப ஆசையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.